சீரகம் கால் டீஸ்பூன், மல்லி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. மூணு பல் பூண்டு எடுத்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அம்மியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. வாங்க எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். ரசத்துக்கு தேவையான பூண்டு, மிளகு, சீரகம், மல்லி, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் அம்மியில் அரைச்சிக்கலாங்க. நம்ம எப்போதுமே ரசத்துக்கு வந்துட்டு அம்மியில் அரைச்சி வைக்கும்போது ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொள்ளு ரசம் வைக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மல்லி, சீரகம், மிளகு போட்டுக்கலாங்க. மூணு பூண்டு, ஒரு வெங்காயத்தை தட்டி போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நம்ம வேக வச்சுருக்க கொள்ளில் உள்ள தண்ணியை மட்டும் ஊற்றிக்கலாங்க. கொள்ளு வேக வச்சு வேக வைக்கிற தண்ணியை எடுத்து வச்சு தாங்க ரசம் வைக்கிறோம். தண்ணியை ஊற்றிக்கலாங்க. இப்போது ரெண்டு தக்காளியையும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியையும் வேக வச்சு வச்சுருக்கோங்க. அதை எடுத்து ரெண்டையும் நல்லா ஒரு சிற கரைச்சிக்கலாங்க. கரைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த தக்காளி புளி கரைசலை ரசத்தில் ஊற்றிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு ரசம் முட்டை கட்டும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாங்க. ரசம் இந்த மாதிரி முட்டை கட்டி வரும்போது கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மளோட கொள்ளு தண்ணியில் செஞ்ச சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. கொள்ளு ரசம் பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.